ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, முதல் திருவாய்மொழி. இது ஆறாவது பாசுரம். நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்றும் ஓர் இயல்பினர் என நினைவரியவர் என்றும் ஓர் இயல்போடு நின்றயம் திடரே. நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்றும் ஓர் இயல்பினர் என நினைவரியவர் என்றும் ஓர் இயல்போடு நின்ற எம் திடரே. நம்ம காரியமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நிற்பது, அமர்ந்திருப்பது, கிடத்தி கிடந்திருப்பது, நான் படுத்துட்டு இருக்கிறது, திரிவது என்ற செயல்கள் எல்லாம் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றன. நம்ம திரியிறது அர்த்தமாக உங்களுக்கு நாம் செய்கின்ற எல்லா செயல்களும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள். அதே மாதிரி நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திருந்திலர். அதே மாதிரி நிறைய ஒத்த சிறுவர் நில்லாமையாக இருக்கா, இராமையாக இருக்கா. இரு இராமைன்னா உட்காராமல் இருக்கிறது, கிடவாமை படுத்துக்கொள்ளாமல் இருப்பது, திரியாமை போன்ற செயலற்ற நிலைகளும் அப்படியே அவனுடைய கட்டுப்பாட்டுள் இருக்கின்றன. நம்முடைய செயல்பாடுகளும் நம்முடைய செயலற்ற தன்மையும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். சொல்லலை, அவனுடைய ஆதீனத்தில் இருக்கிறது. அவன் ஆணையிட்டால் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இங்கே அவன் ஆணை இல்லாமல் உட்கார முடியாது, அவன் ஆணை இல்லாமல் நடக்க முடியாது, அவன் ஆணையோடு தான் இங்கே நடக்கணும் அப்படின்லாம் நீங்கள் அர்த்தம் பண்ணிக்கணும். அப்புறம் என்றுமோர் இயல்பினர் என நினைவரியவர், இவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சுவாமியை நம்மளால் ஒரு நிர்ணயிக்க முடியாது. என்றும் ஓர் இயல்பினர் அப்படின்னு நினைக்க முடியாது. அதே சமயத்தில் என்றும் ஓர் இயல்போடு நின்ற எம் திடரே, அதே சமயத்தில் எப்பொழுதும் ஒருவித தனித்தன்மையோடு இருப்பவன் எம்முடைய திடரே. திடரேன்னா என்ன இருக்கிறது? ஒருவித தனித்தன்மையோடு திடமாக நிலைத்து நிற்கும் இயல்புடையவன் சுவாமி. அர்த்தவார்த்தம் உங்களுக்கு நம் நாம் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் அவன்தான் ஆணையிடுகிறான். நாம் செய்யாத காரியத்துக்கும் அவன் தான் ஆணையிடுகிறான். அவன் இப்படிப்பட்ட நம்ம செய்கிற காரியத்தை வச்சுருந்து தன்மை அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது குணங்கள்னு வச்சுட்டா அது மாதிரி இப்படிப்பட்டவன் இவன் இப்படி ஒரு குணத்தில் தான் இருக்கிறான் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் அவன்கிட்ட யூனிக்காக ஒரு ஸ்பெஷல் தனித்தன்மை இருக்குது. பரத்துவமாக யாரிடம் சேரா, யாருடன் தனக்கு ஒப்பில்லாத ஒரு நிலைமை இருக்கு பாருங்க. அந்த தனித்தன்மையில் அவன் எப்பொழுதும் திடமாக நிற்கும் இயல்புடையவன் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். அர்த்தம் புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? நின்றினர் நின்றனர் சாரி நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்றும் ஓர் இயல்பினர் என நினைவரியவர் என்றும் ஓர் இயல்போடு நின்றயம் திடரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.